AgniBhagavan வாசம் செய்யும் சமயலறையில் எப்போதும் இந்த ஒரு பொருள் மட்டும் இருக்கட்டும், உங்க வீட்டில் சந்தோஷத்திற்கு பஞ்சமே இருக்காது. வீட்டில் உள்ள இடங்களில் சமையலறைக்கு தனி முக்கியத்துவம் உண்டு. அது வெறும் உணவு சமைக்கும் இடமல்ல. வாஸ்து சாஸ்திரத்தின்படி சமையலறை என்பது அக்னி தத்துவத்துடன் தொடர்புடையது. அக்னி தெய்வம் எனப்படும் நெருப்பின் சக்தி வீடு முழுவதும் பரவ வேண்டுமெனில் அந்த இடம் தூய்மையாகவும் சக்தி நிலையமாகவும் இருக்க வேண்டும். அதற்கான சில எளிய ஆன்மீக வழிமுறைகள் நம் முன்னோர்கள் காலம் காலமாக செய்து வந்துள்ளனர். அதில் முக்கியமானது, ஒவ்வொரு நாளும் காலை நேரத்தில் சமையலறையின் மூலை வாசலில் சந்தனம், விபூதி அல்லது குங்குமத்தால் திலகம் இடுவது. இது அந்த இடத்தில் புனிதத்தன்மையை ஏற்படுத்தி சக்தி சுழற்சி சமமாக இயங்க உதவுகிறது. நெருப்பு தெய்வமான அக்னியின் ஆசையை ஈர்க்கும் இந்த வழிபாடு வீட்டில் செழிப்பு நிலவுவதற்கான ஒரு முக்கிய காரணியாக இருக்கும். இதனுடன் தீபம் ஏற்றும் பழக்கத்தையும் தொடர வேண்டும். தீபத்தின் ஒளி மட்டுமல்ல, அதனுடன் வரும் புகையும் நறுமணமும் கூட அந்த இடத்தில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை நீக்கும் சக்தி வாய்ந்தவை. இவை சமையல் அறையின் ஒழுங்கையும் சக்தியையும் பராமரிக்க உதவுகிறது. சமைக்கும் நபரின் மனநிலை கூட உணவின் தரத்தையும் அதில் கலக்கும் அதிர்வுகளையும் தீர்மானிக்கும். கோபம், பதற்றம், மன அழுத்தம் ஆகியவை சமைக்கும் போது தவிர்க்கப்பட வேண்டும். அமைதியான மனநிலையில் உற்சாகத்துடன் சமைக்கப்படும் உணவுக்கு ஒரு தெய்வீக சக்தி சேரும். இது உணவு சாப்பிடும் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுக்கும் நன்மையை தரும். சமையலறை எப்போதும் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருக்க வேண்டும். பழைய பாத்திரங்கள், கழிவுகள், எண்ணெய் கரைகள் ஆகியவை அந்த இடத்தில் நீண்ட நாட்கள் இருந்தால் வாஸ்து ரீதியாக எதிர்மறை சக்தி சேரும். இதனால் குடும்பத்தில் சிக்கல்கள், மனவசப்புகள், வீண் செலவுகள் போன்றவை அதிகரிக்கும். இவை அனைத்தையும் தவிர்க்கும் ஒரே வழி காலை நேரத்தில் சிறிய ஆன்மீக வழிபாடு, தூய்மை பராமரிப்பு மற்றும் அமைதியான மனநிலையுடன் சமையல் செய்யும் பழக்கம். இதை இன்று முதலே நடைமுறைப்படுத்துங்கள். நாளைய தினம் உங்கள் குடும்பத்திற்கு புதிய நலன்களை கொண்டு வரும். திலகம், தீபம், தூய்மை இந்த மூன்றும் உங்கள் சமையலறைக்கு மட்டுமல்ல, உங்கள் வாழ்வுக்கும் தேவையான சக்தியை தரும்.
பண்டைய காலத்தில் சமையல் என்பது ஒரு வகை யாகமாகவே கருதப்பட்டது. அந்த யாகத்தில் பெண்கள் பக்தியுடன் பங்கெடுத்தனர். இன்றைய காலத்தில் மன அழுத்தம் அதிகம் இருக்கிற நேரத்தில் சமைக்கும் பெண்களுக்கு சமையலறையில் மென்மையான மந்திர இசை அல்லது சங்கீதம் வைக்கும் பழக்கம் நன்மையை தரும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மனதை அமைதிக்கு கொண்டு வரும் இந்த ஒளி உணவில் நேர்மறை அதிர்வுகளை சேர்க்கும். வீட்டு வாஸ்துவில் இது கூடுதல் சக்தியை உண்டாக்கும் என்பது நம்பிக்கை. உணவிற்குள் நலத்தையும் அமைதியையும் கொண்டுவர ஒரு நல்ல இசை கூட ஒரு சிறந்த வழிமுறையாக பார்க்கப்படுகிறது. தோப்பு கரணம், தெய்வ வழிபாடு, ஜெபம் இவையெல்லாம் உடலை மட்டுமல்ல மனதையும் கட்டுப்படுத்தும் பழக்கங்கள். அதே போல சமையலறையில் பஞ்சலோக கலம் அல்லது தாமிர பானைகள் பயன்படுத்துவதும் ஒரு சிறந்த வாழ்வியல் பழக்கமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த மரபு பாத்திரங்களில் சமைக்கப்படும் உணவு சத்வ குணம் வாய்ந்ததாக இருப்பதுடன் உடலுக்கும் ஆரோக்கியத்திற்கும் ஏற்றதாக இருக்கும். விஞ்ஞான ரீதியாகவும் இது உணவின் தன்மையை மேம்படுத்தும் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சமையலறை என்பது நவீன உபகரணங்களால் நிரம்பிய இடமல்ல, நம் முன்னோர்களின் எண்ணங்களை இணைக்கும் இடமாகவும் இருக்க வேண்டும்.